Welcome to Nick kitchen. இன்றைக்கி நாம் நிக் கிச்சனில் சிறுதானியங்களில் ஒன்றான கம்பில் இட்லி தோசை எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். கம்பு நமக்கு குளிர்ச்சியை தரக்கூடியது. வெயில் அதிகமாக இருக்கிற நேரத்தில் இந்த மாதிரி நம்ம குளிர்ச்சியை தரக்கூடிய கம்பு மாவில் இட்லி தோசை செஞ்சு சாப்பிட்றது உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. இப்போ இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் மெஷரிங் கப்பில் 1.5 கப்பு முழு கம்பு எடுத்திருக்கேன். கம்பில் நிறைய தூசி கல்லெல்லாம் இருக்கும், அதனால் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு சேர்த்துக்குங்க. அதே கப்பில் நான் 1.5 கப்பு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். இட்லி அரிசிக்கு பதிலாக நீங்கள் புழுங்கல் அரிசி எடுக்கணுன்னாலும் எடுத்துக்கலாம். கம்பு அரிசி எடுத்த அதே கப்பில் நான் அரை கப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இப்போ இதையும் நம்ம அரிசி கம்பு கூட சேர்த்துக்கலாம், தனியாக சேர்க்கணுன்னு இல்லை. இது கூட அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து தண்ணி சேர்த்து இதை நல்லா கழுவி எடுத்துக்குங்க. இதை 4-5 முறை நல்லா கழுவி எடுத்துக்குங்க. ஏன்னா கம்பில் அதிகமாக அழுக்கு இருக்கும். அதனால் நல்லா கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி இதை 4 மணி நேரம் ஊற வச்சுக்குங்க. இந்த தண்ணியை கீழே ஊற்றாமல் செடிகளுக்கு ஊற்றுனீங்கன்னா செடி நல்லா வளரும். 4லேருந்து 5 மணி நேரம் இதை நல்லா ஊற வச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், கம்பு அரிசி எல்லாமே நல்லா ஊறி வந்திருக்கு. இதை நான் காலையில் 7 மணிக்கே ஊற வச்சுட்டேன். இப்போ இதை நீங்கள் மிக்சியில் இல்லைனா கிரைண்டரில் அரைச்சி எடுத்துக்கலாம். நான் கிரைண்டரில் இதை சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறேன். நீங்கள் மிக்சியில் 2 முறை சேர்த்துட்டு அரைச்சி எடுக்கணுன்னா எடுத்துக்கோங்க. இதை இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் நைட்டு தோசை சுடணுன்றதுக்காக இந்த மாதிரி காலையிலே ஊற வச்சு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் காலையில் இட்லி தோசை சுடுறீங்கன்னா ஈவினிங் ஊற வச்சு அரைச்சி எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ மாவுக்கு தேவையான உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்குங்க. இப்போ கைகளால் இல்லைன்னா கரண்டியால் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்குங்க. இது பொங்கி வரும்ன்றதுக்காக நான் இன்னொரு சின்ன டப்பாலையுமே இந்த மாவை எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ இதை 7லேருந்து 8 மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், மாவு நல்லா புளிச்சு வந்திருக்கு. இப்போ இந்த புளிச்ச மாவில் இட்லி தோசை எது வேணாலும் செய்யலாம். இட்லிக்கு இந்த பக்குவத்துக்கு மாவை வச்சுக்குங்க, இதில் தண்ணி சேர்க்க வேண்டாம். தோசை செய்கிறதா இருந்தால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கணும். தோசைக்கு நான் கார சட்னி ரெடி பண்ண போகிறேன். இதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு 3 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 3 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்குங்க. இதை நல்லா அந்த மாதிரி வறுத்து எடுத்துக்குங்க.
இதை 2 நிமிஷம் வதக்கி எடுத்துட்டு இதில் நான் 2 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் தோலை நீக்கி எடுத்து வச்சுருக்கேன். 10 பல் பூண்டையும் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் பெரிய வெங்காயம் 2 சேர்த்து இதை வதக்கி எடுத்துக்கலாம். ஆனால் சின்ன வெங்காயத்தில் செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட நான் 4 வரமிளகா சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் இது கூட 2 தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்குங்க. தக்காளி சீக்கிரம் வதங்க இதை 2 நிமிஷம் மூடி வச்சு வேக விடுங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இதை ஒரு முறை கலந்து விட்டுக்குங்க. இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், 3/4 டீஸ்பூன் மிளகாய் தூளும் சேர்த்துக்குங்க. சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குங்க. இது கூட ஒரு சின்ன துண்டு புளி சேர்க்கணுன்னா சேர்த்துக்குங்க. நான் வந்து சேர்க்கலை. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்குங்க. இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்குங்க. இப்போ ஸ்பைசியான கார சட்னி ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் தாளித்து எடுக்கணுன்னாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து இதை அப்படியே தான் யூஸ் பண்ண போகிறேன். இப்போ தோசைக்கல் நல்லா சூடானதும் எடுத்து வச்சுருக்க மாவில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தோசை மாவு பக்குவத்துக்கு கரைச்சி எடுத்துக்குங்க. இப்போ தோசையை ஊற்றிட்டு இதில் கொஞ்சமாக எண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்துக்குங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்குங்க. இப்போ 2 பக்கமும் நல்லா வெந்ததும் ஒரு பிளேட்டுக்கு எடுத்து வச்சுருங்க. கம்பு மாவில் செய்கிற தோசை நல்லா கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக இருக்கும். இது வீட்டில் இருக்க எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிக்கும். அடுத்ததாக குட்டீஸ்க்கு பிடிச்ச மாதிரி மசாலா தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கரண்டி மாவு எடுத்து கல்லில் ஊற்றிக்குங்க. இதில் கொஞ்சமாக நெய் இல்லைன்னா எண்ணெய் சேர்த்துக்குங்க. இதுக்கு நான் 2 சட்னி ரெடி பண்ணியிருக்கேன். ஒன்று வந்து புதினா சட்னியும் இன்னொன்று கார சட்னியும். இப்போ க்ரீன் சட்னியை இதுக்கு மேலே பாதி இடத்துல நீங்கள் தேய்ச்சி விட்டுருங்க. அடுத்ததாக மீதி பகுதியில் கார சட்னி எடுத்து வச்சுருங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தா ஒரு தோசைக்கு பதிலாக 4 தோசையாக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதை ரெண்டாக மடக்கி விட்டுட்டு இதை ஒரு பிளேட்டுக்கு எடுத்து வச்சுருங்க. இதுக்கு நான் புதினா சட்னி, கார சட்னி, பருப்பு கூட்டம் ரெடி பண்ணியிருக்கேன். இதை டேஸ்ட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். கம்பில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. ஹீமோக்ளோபின் அளவை வந்து அதிகரிக்க செய்யும். சுகர் இருக்கவங்க இந்த கம்பில் செய்கிற இட்லி தோசையை சாப்பிடலாம். உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்களும் இந்த இட்லி தோசையை சாப்பிட்லாம். இப்போ நான் இதை வந்து டேஸ்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
நல்லா கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதே மாதிரி நீங்கள் கம்பு மாவில் தோசை செஞ்சு சாப்பிடுங்க. அடுத்ததாக இதே கம்பு மாவை வச்சு நம்ம இட்லி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. பிளேட்டில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு கம்பு மாவை இதில் ஊற்றிடுங்க. இப்போ குக்கரை மூடி மீடியம் ஹீட்டில் இதை 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்குங்க. இட்லி வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ நான் உங்களுக்கு இட்லி எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நம்ம நார்மலாக அரைக்கிற இட்லி தோசை மாவு மாதிரி இதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். இதுலேயும் நீங்கள் இட்லி தோசை ரெண்டுமே செய்யலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. கம்பு வந்து சீக்கிரம் புளிக்க ஆரம்பிக்கும். அதனால் அதிகமாக அரைச்சி நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி நீங்கள் கம்மி அளவில் நீங்கள் அரைச்சி பயன்படுத்துங்க. இதை 3 நாள் மட்டுமே வச்சு யூஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி ஹெல்த்தியான டேஸ்டான இட்லி தோசை உங்கள் வீட்லேயுமே செஞ்சு பாருங்கள். Nick Kitchen வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல ரெசிபியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.